ஒரு naam tamilar katchi குறித்து பேசின விஷயம் வந்து கரெக்ட் கிடையாது. ஏன் naam tamilar katchi அவருக்கு பிடிக்கலன்னு சொல்லும்போது பாலிசி, செயல்பாடு, இந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனை இருக்குன்றார். அதை பத்தி பேசுறதுக்கு பிரசாந்த் கிஷோருக்கு என்ன தகுதி இருக்கு? பிரசாந்த் கிஷோரோட பாலிசி என்ன? பிரசாந்த் கிஷோரோட கொள்கைகள்லாம் என்ன? naam tamilar கட்சின்னு பேச ஆரம்பிக்கும் போதே இல்ல அவங்க எல்லாம் பெரிய இது கிடையாது, அவங்க ஒரு ஃப்ரிஞ்சு பார்ட்டி தான், ஃப்ரிஞ்சு பார்ட்டினா ஒரு சின்ன ஒரு கட்சி தான். அதுக்கப்புறம் நெறியாளர் சொல்றாரு 8% ஓட்டு வச்சிருக்காங்களே அவங்கள ஃப்ரிஞ்சு பார்ட்டின்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும்போது இல்ல 8% ஓட்டு இருந்தாலும் ஃப்ரிஞ்சு தான். அவரை பொறுத்தளவுல எனக்கு பிடிக்கலன்னா அது ஃப்ரிஞ்சு தான். பிரசாந்த் கிஷோர் பாஜகவுக்கு வேலை பார்த்திருக்காரு, திமுகவுக்கு வேலை பார்த்திருக்காரு, காங்கிரஸுக்கு அப்ளிகேஷன் போட்டாரு. இவருக்கு என்ன கொள்கை இருக்கு? பணம் கொடுத்தா பாஜகவுக்கும் வேலை பார்ப்பேன், பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ணக்கூடிய காங்கிரஸுக்கும் வேலை பார்ப்பேன், பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ணக்கூடிய திமுகவுக்கும் நான் வேலை பார்ப்பேன், எல்லாத்தையும் நான் பண்ணுவேன். இவருக்கு வந்து naam tamilar கட்சியோட பாலிசிஸ் பிடிக்கலையா, செயல்பாடுகள் பிடிக்கலையா, கொள்கைகள் பிடிக்கலையா? இது என்ன லாஜிக் இது? நாளைக்கு என்டிகே மாதிரியான ஒரு பெரிய கட்சி வளர்ந்ததுன்னு வச்சுப்போம், அது பிரசாந்த் கிஷோருக்கு வந்து சரி வராது. திமுக மாதிரியான பாஜக மாதிரியான கட்சிகளை நம்பி இருக்காரு. அந்த கட்சிகள் பணத்தையும் அதிகாரத்தையும் நம்பி இருக்காங்க. ஸோ அவங்க பணத்தை தூக்கி பிரசாந்த் கிஷோர்ட்ட கொடுக்குறாங்க, பிரசாந்த் கிஷோர் வேலை பார்க்குறாரு. பட் என்டிகே மாதிரியான கட்சிகள் மக்களை நம்பி இருக்காங்க, அவங்க வந்து பிகே மாதிரியான ஆட்களை நம்பி இல்லை. ஸோ அப்ப நேச்சுரலா பிகே எப்படி பார்ப்பாரு? நம்மளோட எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை அந்த கட்சி அப்படின்ற மாதிரி தானே பார்ப்பாரு. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு ஒருத்தர் இருக்காருன்னா ஸ்கிரீனுக்கு பின்னாடி இருந்து அவர் வேலை செய்து உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் போட்டு தரணும், அதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். வெற்றிகளுக்கான காரணம் யாருன்ற கேள்வி வரும்போது தலைவர் தான் வெற்றிக்கான காரணம் அப்படின்ற எல்லா கிரெடிட்டும் நீங்க எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஃப்ரண்ட்ல வராருன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன தோணும்? போட்டு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரசாந்த் கிஷோர் தான், விஜய் ஒன்றும் கிடையாது, வேலையை ஃபுல்லா பிரசாந்த் கிஷோர் தான் பேக்ல இருந்து பாக்குறாரு அப்படின்ற ஒரு இமேஜ் கிரியேட் ஆகுது. ஸோ விஜயோட இமேஜ் பார்த்தோம்னா அடி வாங்குதாங்க.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார். சார், சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் வியூக வகுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு காணொலியில பேசியிருந்தார். அதில் வந்து naam tamilar katchi வந்து ஒரு பிரெஞ்சு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சித்தனர். இதை பலரும் வந்து கடந்து போன தருணம் இது வந்து மிகவும் உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. 8.2 விழுக்காடு பெற்று மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி வந்து ஒரு விளிம்பு நிலை கட்சி அளவுக்கு விமர்சிப்பதை எப்படி சார் பார்க்கறது?
அதான் முதல்ல இப்ப 2ஆம் ஆண்டு துவக்க விழா டிவிகே கட்சிக்கு நடக்குது. அதுல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் மேடையில உட்கார்ந்துருக்காரு. அப்பவே நிறைய கேள்விகளை எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. என்ன கெப்பாசிட்டியில அவர் அங்க வந்து உட்கார்ந்துருக்காரு? ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா அங்க வந்து உட்கார்ந்துருக்காரா, ஒரு அரசியல்வாதியா உட்கார்ந்துருக்காரா? இந்த மாதிரி நிறைய கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் தெளிவுபடுத்தப்படுது, அவர் ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக தான் வந்து அங்க உட்கார்றார் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்றாங்க.
அப்படியே அவங்க சொன்னாலும் இப்ப கேள்வி என்னன்னா, ஒரு அரசியல்வாதியா அவர் விஜய்க்கு என்ன பண்ண முடியும்? அவரோட கட்சி ஒன்றும் பெரிய கட்சி கிடையாது. அவர் பீகார்ல இருக்காரு, பீகார்ல ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு பொலிட்டிக்கலா விஜய்க்கு எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அவரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் தான் விஜய்க்கு பண்ணித்தர முடியும் அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசுறாங்க. அது போக இப்ப அவர் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணித்தராருன்னா அவருக்கு முக்கியமான ப்ராமினன்ஸ் கொடுக்கும்போது அதுவுமே அவ்வளோ சரியா இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு ஆளை பீகார்ல இருந்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு அவருக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கறதுமே பெரிய லெவல்ல ரசிக்கப்படலை. அப்புறம் என்ன பண்றாருன்னா ஒரு ஸ்டெப் மேல போறாரு. டிவிகேவோட ஸ்டாண்ட் குறித்தும் அவர் பேசுறாரு. அதிமுகவோட கூட்டணி இருக்காது அப்படின்ற விஷயத்தையும் அவரு பேசுறாரு. அதுவும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா மாறுது. இப்ப அதிமுகவோட கூட்டணி இருக்குமா இல்லையா அப்படின்ற விஷயங்கள்லாம் அது விஜய் அவர்களோட முடிவு. அதுவும் இல்லாம நீங்க ஒரு அரசியல்வாதியா ஸ்டேஜ்ல வந்து உட்கார்ந்துருக்கேன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது டிவிகேவோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் தமிழ்நாட்டுல என்னவா இருக்குன்றதை பத்தி எல்லாம் நீங்க பேசுறீங்க. ஸோ இப்ப பிரசாந்த் கிஷோருக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கா அப்படின்ற கேள்விகள்லாம் வருது. அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன விஷயம் அதையும் அவரு பேசுறாரு. ஸோ ஓவராலா பிரசாந்த் கிஷோர் இங்க தமிழ்நாட்டுல அந்த பேட்டியில பேசின விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை பார்க்கும்போது கொஞ்சம் யூஸ்வலா பிரசாந்த் கிஷோர் ரொம்ப ஷார்ப்பான ஒரு ஆள். நான் பார்த்த அளவுல எனக்கு பிரசாந்த் கிஷோர் ரொம்ப பிடிக்கும். சொசைட்டில ஒரு பேட்டர்ன் இருக்கும்ல, ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஒரு பேட்டர்ன் இருக்கும் சொசைட்டில. அந்த பேட்டர்னை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம்னா சொசைட்டி ஃபியூச்சர்ல எங்க போக போகுது, என்ன அரசியல் மாற்றம் ஏற்பட போகுது, இந்த விஷயங்கள்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். பிரசாந்த் கிஷோருக்கு அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு திறமை உண்டு, எல்லாருக்கும் அது இருக்காது. ஸோ ஒரு சொசைட்டில இருக்கக்கூடிய அந்த பேட்டர்ன் இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக பார்ப்பாரு, பார்த்து அனலைஸ் பண்ணி என்ன நடக்க போகுதுன்னா சொல்லுவார். ஸோ ஷார்ப்பா பேசக்கூடிய ஒரு மனிதன். அப்படிப்பட்ட பிரசாந்த் கிஷோருக்கு இப்ப பார்த்தோம்னா ஒரு குழப்பம் தெரியுது. அவரோட வார்த்தைகள்ல ஒரு ஷார்ப்னஸ் இல்லை. விஜயோட கட்சி வந்து 15-20% ஓட்ஸ் வாங்க வாய்ப்பு இருக்குன்றாரு. அது போக நல்லா களத்துல இறங்கி ஒர்க் பண்ணா நல்ல வாய்ப்பே இருக்கு டிவி கட்சிக்கு அப்படின்றாரு.
கட்சிக்கார மாதிரி பேசுறாரு.
இதெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்ச பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பேசுற ஒரு காரியமா நமக்கு படலை. இதுல எந்த யதார்த்தமும் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் அவர் பேசுறாரு. அது போக நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசும்போது இப்ப நமக்கு ஒரு விஷயத்தை பிடிக்கலன்னா என்ன சொல்லுவோம்? அந்த கேள்வி நீ கேட்கறதுக்கு முன்னாடி நான் இல்ல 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 அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிடுவேன்ல. ஏறக்குறைய அந்த துணியில தான் பேசுறாரு. நாம் தமிழர் கட்சின்னு பேச ஆரம்பிக்கும் போதே இல்ல அவங்க எல்லாம் பெரிய இது கிடையாது, அவங்க ஒரு ஃப்ரிஞ்சு பார்ட்டி தான். ஃப்ரிஞ்சு பார்ட்டினா ஒரு சின்ன ஒரு கட்சி தான், ஒரு 2-3% ஓட்டு இருக்கக்கூடிய குரூப்ஸை தான் ஃப்ரிஞ்ச் பார்ட்டிம்பாங்க. ரொம்ப சின்ன ஒரு குழுக்களா இருக்கவங்கள தான் ஃப்ரிஞ்ச் பார்ட்டிம்பாங்க. அதுக்கப்புறம் நெறியாளர் சொல்றாரு 8% ஓட்டு வச்சிருக்காங்களே அவங்கள ஃப்ரிஞ்ச் பார்ட்டின்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும்போது இல்ல 8% ஓட்டு இருந்தாலும் ஃப்ரிஞ்சு தான். ஸோ அவரை பொறுத்தளவுல எனக்கு பிடிக்கலன்னா அது ஃப்ரிஞ்சு தான், அதான் லாஜிக். 8% இருக்கோ 50% இருக்கோ எனக்கு பிடிக்கல அதனால ஃப்ரிஞ்சு பார்ட்டி தான் அப்படின்ற ஒரு பொருள் அவர் பேசுறாரு. ஸோ ஒரு நாம் தமிழர் கட்சி குறித்து பேசின விஷயம் வந்து கரெக்ட் கிடையாது. ஒண்ணு, இப்ப ஏன் naam tamilar katchi அவருக்கு பிடிக்கலன்னு சொல்லும்போது பாலிசி, செயல்பாடு, இந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனை இருக்குன்றார். அதை பத்தி பேசுறதுக்கு பிரசாந்த் கிஷோருக்கு என்ன தகுதி இருக்கு? பிரசாந்த் கிஷோரோட பாலிசி என்ன? பிரசாந்த் கிஷோரோட கொள்கைகள்லாம் என்ன? பிரசாந்த் கிஷோர் பாஜகவுக்கு வேலை பார்த்திருக்காரு, திமுகவுக்கு வேலை பார்த்திருக்காரு, காங்கிரஸுக்கு அப்ளிகேஷன் போட்டார், எனக்கு வேலை பார்க்க விருப்பம் இருக்குன்னு, ஏகப்பட்ட கட்சிகளுக்கு வேலை பார்த்திருக்காரு. இவருக்கு என்ன கொள்கை இருக்கு? பணம் கொடுத்தா பாஜகவுக்கும் வேலை பார்ப்பேன், பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ணக்கூடிய காங்கிரஸுக்கும் வேலை பார்ப்பேன், பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ணக்கூடிய திமுகவுக்கும் நான் வேலை பார்ப்பேன், எல்லாத்தையும் நான் பண்ணுவேன். ஆனா இவருக்கு வந்து naam tamilar கட்சியோட பாலிசிஸ் பிடிக்கலையா, செயல்பாடுகள் பிடிக்கலையா, கொள்கைகள் பிடிக்கலையா, இது என்ன லாஜிக் இது? ஸோ அதனால என்னை பொறுத்தளவுல அதை பத்தி பேசுறதுக்கான தகுதி பிரசாந்த் கிஷோர் கிடையாது. ஏன்னா அவரோட செயல்பாடுகளை நம்ம திரும்பி பார்க்கும்போது கொள்கை சித்தாந்தம்லாம் அடிப்படையா வச்சு அவரோட செயல்பாடுகள், அரசியல் செயல்பாடுகள்லாம் இல்லை. இப்ப விஜயை நீங்க ஏன் சப்போர்ட் பண்றீங்கன்னு அவர்கிட்ட கேட்கும்போது விஜய் அவர்களோட அந்த ஐடியாலஜிலாம் எனக்கு பிடிச்சிருக்கு, அவரோட சித்தாந்தம்லாம் பிடிச்சிருக்குன்ற மாதிரிலாம் அவரு பேசுறாரு. அவருக்கு என்ன பிடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவரோட ட்ராக் ரெக்கார்டை திரும்பி பார்க்கும்போது காசு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் வேலை பார்த்துருக்காரு. ஸோ இப்போ அவர் இந்த மாதிரி பேசுறது கரெக்டான ஒரு விஷயம் இல்லை. ஆனா இங்க முக்கியமான கேள்வி என்னன்னா அவரோட மோட்டிவ் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அதுதான் இங்க பெரிய ஒரு கொஸ்டின். ஸோ பிரசாந்த் கிஷோர் என்ன செய்ய முயற்சி பண்றாரு, என்ன காய்களை அவர் நகர்த்த முயற்சி பண்றாரு அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. என்டிகே பொறுத்தளவுல பெரிய மோட்டிவ் எதுவும் இருக்கிறதா தெரியல. அவருக்கு பர்சனலா தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற ஐடியாலஜி மேல பெரிய ஒரு வெறுப்பு இருக்கு. ஆனா அவர் குறிப்பா ஏடிஎம்கே டார்கெட் பண்றாரு பாருங்க, ஏடிஎம்கே டிவிக்கு அலைன்ஸ் இருக்காதுன்னு சொல்றாரு பாருங்க, அங்க மேபி மோட்டிவ் இருக்குமோ அப்படின்னு தோணுது.
ஏன் சார் அந்த கூட்டணி சேர்ந்தா இவருக்கு என்ன பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, ஏடிஎம்கே டிவிக்கு கூட்டணி ஃபார்ம் ஆகுதுன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் எல்லாம் கன்சாலிடேட் ஆகுது. அதே மாதிரி ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்தாலும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் எல்லாம் கன்சாலிடேட் ஆகுது. ஸோ இப்போ இவர் என்ன பண்றாருன்னா டிவிகே ஏடிஎம்கே அலைன்ஸ் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படி சொல்வதன் மூலமா என்ன இமேஜ் கிரியேட் ஆகுது? ஏடிஎம்கே வீக்கா இருக்காங்கன்ற இமேஜ் தானே கிரியேட் ஆகுது. இப்போ டிவிகே அலைன்ஸ் உருவாகலாம், டிவிகே ஏடிஎம்கே அலைன்ஸ் உருவாகலாம்ன்ற ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் மத்தியில என்ன பார்வை இருக்கும்? ஓகே, ஏடிஎம்கே இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு இமேஜ் ஏற்படும். மற்ற கட்சிகளும் ஏடிஎம்கே கிட்ட வந்து நெகோஷியேட் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். பட் அந்த மாதிரியான ஒரு பேச்சு வரும்போது டக்குன்னு இவர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். இல்ல ஏடிஎம்கேக்கும் டிவிகேக்கும் எந்த அலைன்ஸும் கிடையாது அப்படின்ற ஒரு முற்றுப்புள்ளியை ஸ்ட்ராங்கா டக்குன்னு வைக்கிறார். அப்படி வைக்கும்போது அது இல்ல ஏடிஎம்கே பொறுத்தளவுல இன்னும் அலைன்ஸ்னு வரும்போது இன்னும் எதுவும் ஒழுங்காகல, அவங்க தனிமையா தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு இமேஜ் ஏற்படுது. ஸோ அதான் மேபி அவர் விரும்புறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஏடிஎம்கே பொறுத்தளவுல பாஜகவை விட அவங்க டிவிகேவோட அலைன்ஸ் வச்சாங்கன்னா அது இன்னும் பெட்டர். ஏன்னா பாஜகவோட அலைன்ஸ் வைக்கும்போது மைனாரிட்டி ஓட்ஸ் உங்களுக்கு அடி வாங்கும். ரெண்டாவது பாஜகவுக்கு அதை தாண்டியும் நெகட்டிவ் ஓட்ஸ் இருக்கு. பட் டிவிகேவோட அலைன்ஸ் வச்சாங்கன்னா நெகட்டிவ் ஓட்ஸ் கிடையாது, வரக்கூடிய ஓட்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வரும். அந்த வகையில ஏடிஎம்கே வந்து டிவிகே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பட் அது வருமா வராதான்றது செகண்டரி, பட் அதை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பட் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு இவர் பிரசாந்த் கிஷோர் முற்றுப்புள்ளி வைக்கிறார். எனக்கு தெரிஞ்ச அளவுல விஜய் அவர்கள் பிரசாந்த் கிஷோருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது.
இப்போ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு ஒருத்தர் இருக்காருன்னா அவரு ஸ்கிரீனுக்கு பின்னாடி இருந்து வேலை பார்க்கணும். ஸோ ஸ்கிரீனுக்கு பின்னாடி இருந்து அவர் வேலை செய்து உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிலாம் போட்டு தரணும். அதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். வெற்றிகளுக்கான காரணம் யாருன்ற கேள்வி வரும்போது தலைவர் தான் வெற்றிக்கான காரணம் அப்படின்ற எல்லா கிரெடிட்டும் நீங்க எடுத்துக்கணும். யூஸ்வலா அரசியல் வந்து அப்படிதான் ஃபங்க்ஷன் ஆகும். பின்னாடி நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க, ஆனா கடைசியில தலைவர் வந்து எல்லா கிரெடிட்டையும் எடுத்துப்பார். இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஃப்ரண்ட்ல வராருன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன தோணும்? போட்டு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரசாந்த் கிஷோர் தான், விஜய் ஒன்றும் கிடையாது, வேலையை ஃபுல்லா பிரசாந்த் கிஷோர் தான் பேக்ல இருந்து பாக்குறாரு அப்படின்ற ஒரு இமேஜ் கிரியேட் ஆகுது. ஸோ விஜயோட இமேஜ் பார்த்தோம்னா அடி வாங்குதாங்க. ஒரு பொலிட்டிஷியனா விஜயோட அந்த கிரெடிபிலிட்டி அங்க அடி வாங்குது. ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டை நீங்க ஸ்டேஜ்ல உட்கார வச்சு பேசுறது, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குறது. அந்த மேடையில விஜய் வந்து எல்லாத்த விடவும் பிரசாந்த் கிஷோருக்கு தான் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஒரு 2 நிமிஷத்துக்கு அவர் இன்ட்ரோ கொடுக்குறாரு, காம்ரேடுன்றாரு, ஃப்ரெண்டுன்றாரு. அதுக்கப்புறம் இன்ட்ரோ கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் இங்கிலீஷ்லயே பேசுறாரு, பிகேக்கு புரியணுன்றதுக்காக பேசுறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இது விஜய்க்கு ஒரு பாயிண்ட்ல பேக் ஃபயர் ஆகும். நாளைக்கு டிவி கட்சி ஒரு தவறான முடிவு எடுத்தாலும் சரி, கரெக்டான முடிவு எடுத்தாலும் சரி, அது காரணம் பிரசாந்த் கிஷோர் தான் போகும். அப்படி போகும்போது டிவிகே கட்சி விஜயோட ஃபுல் கண்ட்ரோல் இல்லை அப்படின்ற இமேஜும் மக்களுக்கு ஏற்படும். ஒரு தலைவர்ன்றவன் என் கண்ட்ரோல்ல தான் அந்த பார்ட்டி இருக்கு அப்படின்றத மக்களுக்கு உணர்த்தணும். பிகே மாதிரியான கட்சி, பிகே மாதிரியான ஆட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் போது விஜய் கட்சி, அந்த விஜயோட கட்சி வந்து அவர் கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்ற ஒரு தவறான ஒரு மெசேஜை மக்களுக்கு கொடுக்கும். ஸோ அதனாலதான் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பேக்ரவுண்ட்ல தான் வைக்கணும். பட் இவரு ஃப்ரண்ட்ல வந்து உட்கார்றாரு, விஜய் சொல்லாமலே இவரே சொல்லிக்கிறாரு ஏடிஎம்கே கூடலாம் கூட்டணி இருக்காது அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசிக்கிறாரு. இதெல்லாம் விஜயோட அதிகாரத்தை மட்டுப்படுத்தக்கூடிய விஷயமா அமையும்.
சார், அந்த காணொலியில இன்னொரு விஷயத்தையும் அவர் பேசியிருந்தாரு. தமிழ்நாடுன்றது வந்து ஒரு பரந்த மாநிலம், இங்க வந்து சீமான் அவர்கள் பேசக்கூடிய கொள்கைகள் வந்து எடுபடவே எடுபடாது, அதாவது தமிழ்நாட்டுல வந்து தமிழ் தேசியம் வந்து எடுபடாதுன்ற மாதிரி பேசியிருக்காரு. அந்த விஷயத்தை எப்படி சார் ஏத்துக்கிறது?
தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் எடுபடாதுன்னு சொல்றதுக்கு அவர் யாருங்க? அவர் பீகார்ல இருக்காரு, பீகார்ல ஒரு கட்சியை வச்சிருக்காரு. அது போக அவருக்கு அட்லீஸ்ட் சரி பீகார்ல இருந்து ஒருத்தர் பேசுறாருன்னா கூட பரவாயில்ல, நேர்மையான ஒருத்தர் பீகார்ல இருந்து பேசினா கூட பரவாயில்ல, நீங்க காசு யார் கொடுத்தாலும் அவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய ஆள். அவரே சொல்றாரு, நான் விஜயோட பேசியிருக்கேன், ரஜினியோட பேசியிருக்கேன், எல்லாரோடையும் நான் கான்டாக்ட்ல தான் இருப்பேன், ஏன்னா நான் செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு எல்லாரோடையும் பேசணும்னு சொல்றாரு. அப்ப நீங்க என்ன லாபி தான் பண்றீங்க? அதான் விஷயம். உங்களோட முதலாளிக்கு நீங்க லாபி பண்ணி கொடுக்க போறீங்க. தேவைன்னா திமுக வேலை பார்ப்பீங்க, தேவைன்னா நீங்க காங்கிரஸ்க்கு வேலை பார்ப்பீங்க, இல்லாட்டி பிஜேபிக்கு வேலை பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒண்ணு, நீங்க பீகார்ல இருக்கக்கூடிய ஆள், தமிழ் மக்களுக்கு என்ன வேணும் வேணாம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது, உங்களுக்கு நேர்மையும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி, மக்கள் நலன், இதை பத்திலாம் ஒரு கவலையும் கிடையாது. உங்களுக்கு கிளைண்ட் எவன் காசு கொடுக்குறானோ அவன் உங்க கிளைண்ட், அவனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வேலை பார்க்க போறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட ஒப்பீனியன் நம்ம எதுக்கு எடுத்துக்கணும்? இது நேர்மையான ஒப்பீனியன் தானான்றதே பெரிய ஒரு கேள்விக்குறிதான். பிளஸ் நீங்க வேலிடான ரீசனையும் தரல. அது ஒரு ஃப்ரிஞ்ச் பார்ட்டின்னு சொல்றீங்க, அந்த அரசியல் எடுபடாதுன்னு சொல்றீங்க, அதுக்கு விளக்கம் கொடுங்க. அட்லீஸ்ட் நீங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்கன்னா அதை நம்ம விவாதிக்கலாம். சரி, ஒரு சயின்டிபிக்கா இந்த மாதிரியான காரணங்கள்லாம் களத்துல இருக்கு, இந்த பிரச்சனைகளெல்லாம் மீறி தமிழ் தேசியம் களத்துல வளர முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை நம்ம பேசலாம். அதை எதுவும் பேசாம உங்களுக்கு பர்சனலா ஒரு வெறுப்பு இருக்கு. ஏன்னா நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, இங்க இந்தியான்ற ஒரு கட்டமைப்பு இருக்கு, அந்த கட்டமைப்புக்கு உட்பட்டு இங்க நேஷனல் பார்ட்டி ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்கள மீறி இங்க ரீஜனலா தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி ஒன்னு, ரீஜனல் பார்ட்டி ஒன்னு ஸ்ட்ராங்கா வர்றதுல உங்களுக்கு வெறுப்பு. இது டிப்பிக்கலா எல்லா ஹிந்திக்காரங்களுக்கும் இருக்கக்கூடிய வெறுப்பு. அந்த வெறுப்பு தான் உங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த வெறுப்பை நீங்க காட்டினீங்கன்னா அதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்? ஸோ இது யூஸ்வலா ஒரு ரொம்ப சயின்டிஃபிக்கா பேசக்கூடியவர். அதை தாண்டி இங்க வந்து இதை பத்தி பேசும்போது, என்டிகே பத்தி பேசும்போது அவருக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு வந்து வெளில வர ஆரம்பிக்குது. ஸோ அதனால அது ஒன்றும் பெரிய சீரியஸான விஷயமா பார்க்கல, அதுல பெரிய பேஸும் இல்லை.
ஆனால் சார், இது ஒரு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகுது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக வந்து அரசு தேர்தல் காலத்தில் நின்று தான் இந்த ஒரு 8.2% விழுக்காடு வாக்குகளை வந்து naam tamil பெற்றிருக்காங்க. இன்னும் தேர்தல் அரசியலுக்குள்ளேயே வரல, நீங்க வந்து இன்னும் ஓப்பனா வந்து பேசவும் இல்லை தேர்தல் அரசியல் பத்தி. நீங்க வந்து எப்படி naam tamil வந்து பெரிய கட்சின்னு கட்டமைக்க பாக்குறீங்க மீடியாக்கள்ல அப்படின்ற ஒரு கொஸ்டினும் எழுது இல்லை சார்.
அதான் இப்ப என்ன பண்ணணும்னா களத்துல அதை பில்ட் பண்ணி காட்டணும். இப்ப அவர் சொல்றாரு இல்லையா, இது நடக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாரு இல்லையா, இப்ப நடத்தி காட்டணும். தமிழ் மக்களுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை அப்படின்றது தமிழ் மக்களுக்கு தெரியும். தமிழ் மக்கள் தான் முடிவெடுக்கணும். அது வந்து பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள் வந்து அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ தமிழ் மக்கள் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்த களத்துல கட்டி உருவாக்கணும். அந்த விஷயத்துலதான் தமிழ் மக்கள் ஈடுபடணும். இன்னைக்கு naam tamilar katchi மாதிரியான ஒரு கட்சி இன்னைக்கு பெருசா வளர்ந்து வருதுன்னா அது காரணம் தமிழ் களத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு சொசைட்டில. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் செய்ய வேண்டிய வேலைகளை சரியா செய்யாம இருக்கிறனால புதுசா ஒரு மாற்று அரசியல் சக்திக்கான தேவை வருது. அதனால இந்த புது அரசியல் சக்திகள்லாம் வளர்ந்து வருது. ஆனா பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள் எப்படிப்பட்டவங்கன்னா மக்கள் பக்கம் நிற்கிற ஆட்கள் கிடையாது, அதிகார வர்க்கம் பக்கம் நிற்கிற ஆட்கள். அவங்க யாருக்கிட்ட நிறைய பணம் இருக்கோ, யாருக்கிட்ட அதிகாரம் இருக்கோ அவங்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஆட்கள். ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு நேச்சுரலாவே களத்துல ஒரு மாற்றம் வருதுன்னா அந்த மாற்றத்தை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்க பொழப்புல மண்ணள்ளி போடக்கூடிய விஷயம் இல்லையா. நாளைக்கு என்டிகே மாதிரியான ஒரு பெரிய கட்சி வளர்ந்ததுன்னு வச்சுப்போம், அது பிரசாந்த் கிஷோருக்கு வந்து சரி வராது. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து யாரை நம்பி இருக்காருன்னா திமுக மாதிரியான பாஜக மாதிரியான கட்சிகளை நம்பி இருக்காரு. அவங்க அந்த கட்சிகள் மக்களை நம்பி இல்லை, அந்த கட்சிகள் பணத்தையும் அதிகாரத்தையும் நம்பி இருக்காங்க. ஸோ அவங்க பணத்தை தூக்கி பிரசாந்த் கிஷோர்கிட்ட கொடுக்குறாங்க, பிரசாந்த் கிஷோர் வேலை பார்க்குறாரு. பட் என்டிகே மாதிரியான கட்சிகள் மக்களை நம்பி இருக்காங்க, அவங்க வந்து பிகே மாதிரியான ஆட்களை நம்பி இல்லை. ஸோ அப்போ நேச்சுரலா பிகே எப்படி பார்ப்பாரு? ஸோ இப்போ என்டிகே மாதிரியான ஒரு கட்சி வளர்ந்து வருதுன்னா நம்மளோட எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை அந்த கட்சி அப்படின்ற மாதிரி தானே பார்ப்பாரு. நம்ம நலனுக்கு எதிரான ஒரு வளர்ச்சியா இருக்குது அப்படின்ற மாதிரி தானே பார்ப்பாரு. ஸோ ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள தெரியும் இந்த மாதிரியான ஒரு மாற்றம் நமக்கு நல்லது இல்லை, அதனால எதிர்க்கணும்னு தெரியுது, அதனால எதிர்க்கிறார்.
ஒரு பணத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஏதோ ஒரு வகையில சித்தாந்த ரீதியான கொள்கை ரீதியான ஒரு அரசியல் வரும்போது அதை முடிந்த அளவுக்கு மோசமா ஒடுக்க முயற்சி பண்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறாங்க. இது அவங்க இயலாமையிலிருந்து வரக்கூடிய பேச்சு தான். 10-15 வருஷமா அரசியல் பண்ணி இப்ப 8% ஓட்டு வாங்கிட்டாங்க. இவ்வளவு நாளா அந்த கட்சி வளராது வளராதுன்னு தான் சொன்னாங்க. ஆனா வளர்ந்துகிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் 1%, அதுக்கப்புறம் இப்ப 8% வளர்ந்துருக்கு. 8 வருஷத்துல 8% மாறி இருக்கு. ஸோ அதனால 1% இருக்கும்போது இது கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. வெறும் 1% 1% கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு 8% மாறிடுச்சு. 8% கேலி பண்ண முடியாது. இன்னைக்கு ரெகனைஸ் பார்ட்டி ஆனதுக்கு அப்புறமும் ரெகனைஸ் பார்ட்டியா இருந்தாலும் அது ஃப்ரிஞ்சு தான் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அப்ப அது கொழுப்பு இல்ல அது.
அவர் பேசின அந்த விஷயம் வந்து பல்வேறு விமர்சனத்தையும் வந்து எழுப்பியுள்ளது. நீ வெறும் ஒரு சினிமா பிரபலத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அரசியல் களத்துல வந்து naam tamilar வந்து முந்தி விதலாம் சொல்லிட்டு தவெக சொல்வது வந்து ஒரு வியூக வகுப்பாளரே இப்படி வந்து பேசுறாரு, இவர் உண்மையிலே வியூக வகுப்பாளர்ன்ற மாதிரிலாம் சந்தேகத்தை கிளப்புது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பேசிட்டு வராங்க சார்.
இன்ஃபேக்ட் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இந்த விஷயங்கள்லாம் பண்றது வந்து பெரிய சர்ப்ரைஸ் கிடையாது. இன்ஃபேக்ட் 2024 தேர்தல் நடக்கும் போதே பிரசாந்த் கிஷோர் மேல இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் நிறைய வைக்கப்பட்டது. அப்ப அவர் இதே மாதிரிதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னாரு, பிஜேபி 300 சீட்ஸ்க்கு மேல வாங்கிரும், தனியாவே வாங்கிரும்லாம் சொன்னார். நீங்க பாத்திருப்பீங்க. அப்ப அவர் 1-2 இன்டர்வியூல சொல்லல, ஏகப்பட்ட இன்டர்வியூல பேசினாரு. அதை ஒரு என்ன சொல்றது, ஒரு நரேட்டிவாவே அவர் பில்ட் பண்ணார். ஸோ அப்பவே நிறைய கேள்விகள்லாம் கேட்கப்பட்டது. மேபி பிரசாந்த் கிஷோர் அவரோட ஒப்பீனியனை சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லல, ஒரு கருத்தியலா ஒரு நரேட்டிவா அதை பில்ட் பண்ண ட்ரை பண்றாரு. பிஜேபி 300க்கு மேல ஈஸியா ஜெயிச்சிரும் அப்படின்ற ஒரு நரேட்டிவை பில்ட் பண்றாரு. ஸோ ஒரு பிரச்சாரம் தான் அவர் பண்றாரு, மறைமுகமா ஒரு பிரச்சாரம் பண்றாருன்ற குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்பட்டுச்சு. இன்ஃபேக்ட் பிகே இதுக்கு முன்னாடியே சொன்னாரு, டிவி கட்சி 20% ஓட்டு இருக்குன்ற மாதிரிலாம் ஏற்கனவே சொன்னாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியும்.
வீட்டுக்கு ஒரு வாக்கு இருக்கு.
ஆமா, 20% ஓட்டு இருக்குன்னுலாம் சொன்னார். ஸோ இதை எப்படி பாக்குறேன்னா, இது அவரோட ரிசர்ச்ல இருந்து வந்த ஒரு அவுட்புட்டா நான் பார்க்கல, இது அவர் பண்ண நினைக்கிற பிரச்சாரமா நான் பாக்குறேன். அவர் ஒரு பிரச்சாரம் பண்ண முயற்சி பண்றாருன்னு பாக்குறேன். இப்ப விஜய்க்கு ஒரு 20% ஓட்டு இருக்குன்னு சொன்னா அது நேச்சுரலா ஒரு ப்ரொபகண்டா தானே, பிரச்சாரம் தானே. மக்கள் மத்தியில அது ஒரு பிரச்சாரமா அவர் எடுத்துட்டு போறார். ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ், ஒரு போலி பிம்பத்தை அவர் ஏற்படுத்த முயற்சி பண்றாரு. விஜய் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாரு. நான் நல்லா மார்க் எடுக்கணும்னு நல்லா வேலை பார்க்கணும். அதே மாதிரி ஒரு கட்சி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னா களத்துல நல்லா வேலை பார்க்கணும். விஜய் களத்துல எவ்வளவு வேலை பார்த்திருக்காரு? ஒன்னும் வேலையும் பார்க்கல. விஜயோட கட்சி களத்துல என்ன வேலை பார்த்திருக்கு? ஒன்னும் பண்ணல. எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் நீங்க கட்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க. இது எதுவுமே பண்ணாம எனக்கு 20% ஓட்டு வந்துருச்சுன்னா இது எப்படி வரும்? சும்மா வானத்துல இருந்து அப்படி 20% ஓட்டுலாம் வந்து சேராது. எம்ஜிஆர் அவர்கள் காலகட்டம் வேற, அந்த காலகட்டம் வேற காலகட்டமா இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்கள் களத்துல ஒர்க் பண்ணாரு. எம்ஜிஆர் அவர்கள் அதுக்கு முன்னாடியும் வேலை பார்த்தாரு. அவர் ஒரு ப்ராப்பரான பொலிட்டீஷியன். பட் நீங்க எதுவுமே பண்ணல ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு கால சூழலும் ஒரு மாற்று அரசியல், விஜய் மாதிரியான ஒரு கட்சிக்கான தேவையும் இங்க இல்லை.
ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் ஏடிஎம்கேவை ஆரம்பிக்கும் போது டிஎம்கேவை கவுண்டர் பண்றதுக்கு ஒரு தேவை இருந்தது. டிஎம்கேன்ற ஒரு கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த கட்சியை கவுண்டர் பண்றதுக்கு வேற பொலிட்டிக்கல் ஃபோர்ஸே இல்லை. அப்ப அவங்கள கவுண்டர் பண்றதுக்கு ஒரு அரசியல் சக்தி வேணும். அதுக்காக ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் இருந்தது, ஸ்பேஸ் இருந்தது. அந்த ஸ்பேஸை பட்டுன்னு எம்ஜிஆர் அவர்கள் பிடிக்கிறார். இன்னைக்கு அந்த மாதிரியான ஸ்பேஸ்லாம் எதுவும் இல்லை. இன்ஃபேக்ட் இன்னைக்கு ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை வாங்குறதுக்கு நிறைய கட்சிகள் இருக்காங்க. என்டிகே இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்காங்க, டிவிகே இருக்காங்க, பிஜேபி இருக்காங்க. ஸோ நீங்க இன்னும் கடுமையா போட்டி போடணும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது நீங்க களத்துல ஒண்ணுமே பண்ணாம நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா வீட்டுல உட்காந்துக்கிட்டு அரசியலே பண்ணாம இருக்கீங்க. பிகே என்ன சொல்றாரு, இந்த கட்சிக்கு 20% ஓட்டு இருக்குன்றாரு. அப்ப இது வந்து அவரோட ரிசர்ச்ல இருந்து வந்த ஒரு அவுட்புட்டா நான் பார்க்கல. அவரு சில விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கிறாரு, ஒரு கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. எதுக்காக பிரச்சாரம் பண்றாருன்னு நமக்கு தெரியல. அவருக்கு மேபி சில கிக் பேக்ஸ் எல்லாம் கிடைக்கலாம். எதுக்காக இந்த பிரச்சாரம் பண்றாருன்னு நமக்கு தெரியல. பட் கிளியரா இங்க பிரச்சாரம் தான் பண்றாரு. அவர் ஃபேக்ட சொல்ல, அவர் பிரச்சாரம் பண்றாரு, ஒரு நரேட்டிவ் செட் பண்றாரு அவர்.
ஓகே சார், தேர்தல் முடிவுகளை வைத்துக் கொண்டு தான் இந்த 8.5% naam tamizhar வந்து வைத்து இருக்காங்க. எந்த ஒரு முடிவும் இல்லாமல் அங்கே வந்து இன்னும் அது ஓப்பன் பண்ணாத ஒரு ரிசல்ட்டாக தான் நான் தவெக வந்து இருக்கு. அவங்களுக்கு என்ன வாக்கு சதவீதம் எதுவுமே இல்லை. ஆனால் வந்து அதோ இதையும் வந்து சேர்த்து மென்ஷன் பண்ணி ரெண்டு பேரும் வந்து ஈக்குவல்னு சொல்றதோ இல்லை naam tamizhar வந்து தவெக வந்து பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கட்டமைக்கிறதுலாம் வெறும் தவெகவை குஷிப்படுத்துறதுக்கான ஒரு வேலை, அதை மட்டும் தான் வந்து பண்றாரு அப்படின்ற விமர்சனம் எழுது.
அது கிளியரா நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவர் வந்து ஈக்குவல்னோ இல்லாட்டி கம்பேரே பண்ணல. அவர் டிவிகே கட்சியை என்டிகேவோட அவர் கம்பேரே பண்ணல. என்டிகே ஒரு கட்சியே கிடையாதுங்க, அது ஃப்ரிஞ்சிங். அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் அரசியலா மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு அவர் டிஸ்கார்ட் பண்றாரு. அதை அப்படியே தட்டி கழிக்கிறார். ஸோ அவர் கம்பேரே பண்ணல. மாறா அவர் என்ன பண்ண முயற்சி பண்றாருன்னா, டிவிகே ஒரு பெரிய கட்சியா வளர்வதற்கான பொட்டன்ஷியல் வாய்ப்பு வந்து டிவிகே கிட்ட இருக்கு அப்படின்ற விஷயத்த அவர் சொல்றார். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டும் சொல்றேன். இது வரைக்கும் விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சதுல இருந்து திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எதையுமே அவர் பண்ணல. விஜய் அவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாமே திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களா இருக்கு. ஒண்ணு, அவரு திமுக எதிர்ப்பு அரசியல் பண்றார். சோ ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அவர் குறி வைக்கிறார். அப்ப ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அவர் பிரிக்க போறார், ஏடிஎம்கே ஓட்ஸ் அவர் பிரிக்க போறார். அதே போல என்டிகே பிஜேபி ஓட்ஸ் தான் அவர் பிரிக்க போறார். இது யாருக்கு நல்லது? திமுகவுக்கு நல்லது. அதே மாதிரி விஜய் அவர்கள், அவர் ஒரு கிறிஸ்டியன் பை பர்த், அவர் ஒரு கிறிஸ்டியன். அவர் நினைச்சாருன்னா மைனாரிட்டி ஓட்ஸ் அவர் ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் அவர் குறிப்பா மைனாரிட்டி ஓட்ஸை டார்கெட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முடிவுல இருக்காரு. அதனாலதான் அதை பாசிசமா பாயாசமான்ற விஷயங்கள்லாம் பேசுறாரு. இந்த விஷயத்த மைனாரிட்டிஸ் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. மைனாரிட்டிஸை பொறுத்தளவுல பாஜக தான் உலகத்திலேயே மிகப்பெரிய எதிரின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நீங்க பாசிசமா பாயாசமானலாம் பேசுனீங்கன்னா அவன் உங்களுக்கு ஓட் போட மாட்டான். சோ நீங்க தெரிஞ்சுதான் அதை பேசுறீங்க. நீங்க ஏதோ ஸ்பான்டேனியஸாலாம் பேசல, நீங்க பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது. சோ நீங்க பாயாசமா பாசிசமான்னு ரெண்டு தடவை பேசுறீங்க. அதோட நோக்கம் என்ன? மைனாரிட்டி ஓட்ஸ் நம்ம கிட்ட வந்துடக்கூடாது, நம்ம டிஎம்கேவை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படின்ற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கீங்க.
அப்புறம் சார், இஃப்தார் நோன்பு திறப்பு இதுக்குள்ள கலந்துக்க போறதா?
அது சம்பிரதாயங்க, எல்லாம் போவாங்க. ஆனா நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட மைனாரிட்டி ஐடென்டிட்டியை வச்சு நீங்க மைனாரிட்டி ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணலாம். பட் எதுக்கு நீங்க பாசிசமா பாயாசமா எதுக்கு பேசணும்? சும்மா இருந்துட்டு போலாம். உங்களுக்கு அதனால லாபமா நஷ்டமா? நீங்க நினைச்சா மைனாரிட்டி ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணலாம்.
அந்த லாபம் இருக்கு. ஏன் அதை ஏன் கெடுக்குறீங்க? குவைட்டா இருக்க வேண்டியதானே? அது ஒரு சிக்கல். அப்புறம் இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு பார்க்கும்போது ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் இருக்காது அப்படின்ற விஷயத்தை நீங்க தெளிவுபடுத்துறீங்க. ஸோ உங்களுக்கு ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் போறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் போனா என்ன நடக்கும்? ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து கன்சாலிடேட் ஆகும். அப்ப அதுலயும் உங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் கன்சாலிடேட் ஆனா அது டிஎம்கேக்கு பிரச்சனை, அதுலயும் உங்களுக்கு விருப்பம் இல்லை. ஸோ ஏடிஎம்கே பலவீனமா இருக்கு அப்படின்ற ஒரு இமேஜ் தான் நீங்க மெயின்டைன் பண்ண ட்ரை பண்றீங்க. நாலாவதா நீங்க என்ன பண்றீங்கன்னா, டிவிகேவுக்கு 20% ஓட்டு இருக்குன்னு சொல்றீங்க. அந்த 20% ஓட்டு எங்க இருந்து வரும்? அதுவும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான். அப்ப ஏடிஎம்கே ஓட்ஸ் தான் பிரிஞ்சு வரப்போகுதுன்றதை நீங்க மறைமுகமா சொல்றீங்க. சோ விஜய் வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் பார்த்தோம்னா, அது விஜய் அவர்களா இருக்கலாம், பிகே அவர்களா இருக்கலாம், இவங்க எல்லாம் செய்யற வேலைகள்லாம் பார்த்தோம்னா திமுகவுக்கு லாபம் அளிக்கக்கூடிய வேலைகளா தான் இருக்கு. சோ இவங்களோட செயல்பாடுகளை வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில தெரிந்தோ தெரியாமலோ இவங்க திமுகவுக்கு வேலை பார்க்குற மாதிரி தான் தெரியுது. பிளஸ் இன்ஃபேக்ட் இன்னொரு குற்றச்சாட்டு இப்ப நிறைய பேர் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க, பிகே டிஎம்கேக்கு வேலை பார்க்கறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. மேபி விஜய்க்கு அது தெரியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா உங்களோட செயல்பாடு, உங்களோட அரசியல், நீங்க ஒரு அரசியலை கையில் எடுக்கிறீங்கல்ல, நீங்க கையில் எடுக்கக்கூடிய அரசியல் திமுகவுக்கு லாபம் ஈட்டி தரக்கூடிய அரசியலா இருக்கு. அதுல உங்களுக்கு இன்டென்ஷன் இருக்கா இன்டென்ஷன் இல்லையா அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனா நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ திமுகவுக்கு ஃபேவர் பண்ணிட்டு இருக்கீங்க, அதையும் புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், இதுக்கு முன்னாடி சரி பாஜக ஒர்க் பண்ணும்போதும் சரி, இல்லை திமுகவுக்கு வந்து பிகே ஒர்க் பண்ணும்போதும் சரி, அந்த கட்சிக்கான கட்டமைப்பு வந்து ஆல்ரெடி இருந்தது. அதை வந்து யூஸ் பண்ணி தான் அவர்கள் வந்து வெற்றி கனியை பறிக்கிறதுக்கு இவர் உதவியாக இருந்தார். பட் இங்கே அதுக்கான பேஸே இல்லைன்றப்போ இது எப்படி சார் சாத்தியமாகும்? தவெகவுக்கு சொல்றேன்,
சாத்தியமாகாது, 100% சாத்தியமாகாது. தவெக ஜெயிக்க போறதும் கிடையாது, பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த போறதும் கிடையாது. தவெக என்ன பண்ண போகுதுன்னா, கமல்ஹாசன் எப்படி அரசியலுக்கு வந்தப்ப இல்ல நான் பயங்கரமான மாற்றம்லாம் கொண்டு வர போறேன்லாம் சொன்னாரு. அந்த டைம்ல நான் இதே விஷயத்த பேசினேன். கமல்ஹாசன் அவர்கள் ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர போறது கிடையாது, ஒரு சினிமாக்காரர் அவரு இவ்வளவு நாளா மக்களை பத்தி கவலைப்பட்டதே கிடையாது. இப்ப திடீர்னு மக்கள் மேல அக்கறையா பேசுறாருன்னா அவர் மாற்றம்லாம் ஒன்றும் கொண்டு வர போறது கிடையாதுன்னா நான் அப்பயும் பேசினேன். அப்ப நம்ம சொன்ன உடனேயும் நிஜமாவே ஒரு மனுஷன் மாற்றம் பேசும்போது நீங்க எல்லாம் இப்படிதான்டா பேசுவீங்க அச்சா புச்சா நம்ம மேல விமர்சனம் வச்சாங்க. அப்புறம் இன்னைக்கு என்ன ஆச்சு?
அவர் திமுக வேலை போய் இணைஞ்சாரு.
போய் கரைஞ்சிட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு எலெக்ஷன்ல மாற்று அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் பேசுறாரு, பேசி இந்த மாற்று அரசியல் வேணும்னு கொஞ்சம் பேர் எதிர்பார்க்கறாங்க. அவங்களோட ஓட்ஸ் எல்லாம் பிரிக்கிறார். அந்த ஓட்ஸ் வந்து எங்க போயிருக்கும்? என்டிகே மாதிரியான ஒரு கட்சிக்கு போயிருக்கும். அந்த ஓட்ஸை ஃபுல்லா பிரிச்சுட்டாரு. பிரிச்சுட்டு இப்ப என்ன பண்றாரு? டக்குன்னு போய் அங்கேயே போய் சேர்ந்துட்டாரு. யாருக்கு மாற்றுன்னு சொன்னாரோ அங்கேயே போய் சேர்ந்துட்டாரு. அதே மாதிரிதான் இப்ப இவரும் இப்ப என்ன பண்றாருன்னா, கமலஹாசன் பண்ணதை இன்னும் 2 மடங்கு அதிகமா பண்ணுவார். ஏன்னா கமலஹாசனை விட இவர் மிகப்பெரிய ஸ்டார். ஸோ அதனால இவர் இன்னும் கொஞ்சம் கூட அதை பெரிய லெவல்ல பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுப்போம். இவரும் மாற்று அந்த விஷயங்கள்லாம் பேசுறாரு. எப்பவுமே சொசைட்டில மாற்று அரசியல் வேணும் அப்படின்ற ஒரு பார்வையோட கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அந்த ஓட்ஸ் அவர் ஸ்பிளிட் பண்ண போறாரு. ஸ்பிளிட் பண்ணிட்டு இந்த எலெக்ஷன்ல அதிமுகவுக்கு அது பெரிய ஒரு பாதிப்பா போகுது.
அதிருப்தியாளர்கள் வாக்குகள்லாம் அதிமுகவுக்கு போகாம ஸ்பிளிட் பண்ணி இவங்க எடுக்க போறாங்க. எடுத்தாங்கன்னா திமுக திரும்பியும் பவருக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கட்சி என்ன ஆக போகுது? காணாம போயிடும், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணுவாங்க, 5-10% ஓட்டு வாங்குவாங்க, செகண்ட் எலெக்ஷன்ல இருக்க மாட்டாங்க.
ஓகே சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக விளக்கம் வச்சுங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Arasial Garudan இணைந்திருங்கள். அரசியல் தர்மம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.